bị lại nên nào con nào anh đi anh đi phụ đội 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 đi இவ்வளவு நாட்களாகி சரியான நீதியை பெற முடியவில்லை என்கிற பெருந்துயரம் எங்களை போன்ற பிள்ளைகள் எல்லோருக்கும் இருந்து இதை கவனிக்க வேண்டியிருப்பது ஒரு ஒரு தம்பி மேல ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார் குற்றத்தை பதிவு செய்ய வந்தவர்கள் குற்றம் சாட்ட வந்தவர்கள் முகத்தை மறைக்க வேண்டிய தேவையாக நான் இன்னொருவர் மேல குற்றச்சாட்டு சொல்றேன் அவர் என் நகையை எடுத்துட்டாருங்கிறது குற்றம் குற்றச்சாட்டை சொல்ல வந்தவர் ஊடகங்களை சந்திக்கும் போது முகத்தை மறைத்து கொண்டு பேச வேண்டிய தேவை என்பது அப்படி யாராவது செய்யற வழக்கம் இதுவரை இருந்திருக்கா இந்த கேள்வி கேட்டது பதில் இருக்கா இப்ப காவலர்கள் விசாரணை என்கிற பேர்ல நீங்க பாக்குறீங்க அவங்க காவல் நிலையத்துல போய் முறைப்படி புகார அடிச்சிருக்க முதல்ல அந்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் குற்றப்பதிவு நடந்தது அதற்கு பிறகு உரிய நபரை அழைத்துட்டு வந்து காவல் நிலையத்தில் விசாரித்து அந்த குற்றம் நிகழ்ந்திருக்குமானால் அதற்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கும் இதுதான் இருக்கிற மரபு இது எதுவுமே இல்லாமல் சீருடை இணையாத காவலர்கள் ஐந்து பேர் வந்து அவரை அழைச்சிக்கிட்டு காவல் நிலையத்துக்கும் போகல வேறு ஒரு இடத்தில் வைத்து அடித்து ஒரு இளைஞனுடைய உடலில் இருந்து உயிர் பிரியுதென்றால் அடித்தே அந்த உடலில் இருந்து உயிரை பிரிக்க முடியும் என்றால் எவ்வளவு தூரம் அடித்து காயப்படுத்திருக்க முடியும் அடித்து கொள்வதென்றால் சும்மா அடிச்சோன்னே உயிர் போகாது நாற்பது இடத்துல காயம் நாற்பத்தி ரெண்டு இடத்துல காயம் அதில் சொல்லிக்கிறோம் எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள் ஒவ்வொரு நொடியும் வழியோடு அந்த உயிர் பிதுங்கி வெளியேறுற போது அவர் எவ்வளவு பெரிய மரண வழியை தாங்கியிருப்பார்னு அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே வாரது முடிக்கிறது அல்ல எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியும் வழியும் அவர் தாங்கி இருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும் அவர் கனவு என்ன அவருக்கு தாய் தம்பி அவருக்கு குடும்பம் அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கை கனவு இருப்பார் அந்த கனவுல எல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து இப்போ நீங்க அவரை கொண்டுட்டீங்க சரி நகையை எடுத்துட்டீங்களா நகையை வாங்கிட்டீங்களா அந்த பெண் மேல புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களா என்னுடைய அன்பு தம்பி மதிப்பிற்குரிய என்னுடைய தம்பி தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார் ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்தில் இருக்கிறார் பல மக்களால் நேசிக்கப்படுகிறார் அரசியல் தலைமையா இருக்கிறாரு அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாத்திருக்கா பத்து லட்சம் ரூபாய் பணத்தை தான் பரப்பிதா அவ்வளவு மனத்துயரை என்ன நானும் என் குடும்பமும் அனுப்பிச்சோம் அப்படி பல பேர் எனக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தரேன் அது தரேன் சொல்லி லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றினார் என்று சொல்றேன் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களிடத்திலே இந்த பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கல்வி இத்தனை வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு ஏன் எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருந்திருக்குதையே எல்லா காவல் நிலையங்களையும் புகார் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அவரை கைது பண்ணார்கள் சிறைப்படுத்தினார்கள் என்று செய்தியே வரவில்லையே இந்த மக்களிடத்திலே வேலை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி வசூலித்த பணத்தில் அவர் அவர்களுக்கு பங்கு கொடுத்திருக்கிறார் சந்தேகம் வருதா கொடுத்துருக்க கொடுத்துருப்பாரா இல்லையா சரி இப்போ வரைக்கும் அந்த அந்த பெண்ணை கைது பண்ணி நீங்க விசாரிக்காம இருக்கிறது ஏன் உண்மையிலே பண்ண வச்சுருந்தேன் எவ்வளவு தூரம் காரை ஓட்டிட்டு வந்த நீ அது எதுக்கு காரை பின்னு கிடைக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்ச இது ஒன்றும் பெரிய உணவு விடுதியிலேயே சாப்பிட வந்திருக்கும் அந்த காரை எடுத்து பின்னாடி விடு வண்டி எடுத்து பின்னாடி விடுதுன்னு சொல்றதுக்கு வழிபடுற கோயில் அங்கே எதுக்கு உனக்கு உன்னுடைய அதிகாரத்தை அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு இதை பயன்படுத்திட்டேன் இரா உன்னை என்ன பண்றேன்ட்டு பத்து நான் நாயை எடுத்துட்டேன்னு சொல்லி அவன் சொன்னவன்னா அவன் ஏன் எதுக்குன்னு விசாரிக்காம இது வரைக்கும் அந்த பெண்ணு மேல இவ்வளவு இது இருக்குது எல்லாம் அந்த பெண்ணை கைது பண்ணி கூப்பிட்டு விசாரிக்கணும்ல நீ யார் இடத்துல பேசுன உனக்காக யார் இங்கே பேசுனது இத்தனை கோடி மக்கள் இருக்கிறீங்க அந்த காவலர்களுடைய குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு இடைக்கால பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவலர்களுடைய மனைவிகள் போராடும் போது சொல்றாங்க எங்க கணவன்மார்கள் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உத்தரவைத்தான் நிறைவேற்றினார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அதே அதே பதில் இருந்து நாம சொல்றோம் அந்த உத்தரவு பிறப்பித்த மேலதிகாரிய அதுக்கு எந்த விசாரணையும் இல்ல எந்த நடவடிக்கையும் இல்ல இது எப்படி யாரு சீருடை இல்லாம கூட்டிட்டு போய் காவல் நிலையத்துக்கும் வராம வேற இடத்துல கோயிலுக்கு பின்னாடி கொண்டு வச்சு அடிச்சு கொள்ற அளவுக்கு சிறுநீர் பிற பொறுப்புல மிளக தூவி தூவி கேட்டால் கேட்ட பொடியை கரைச்சி ஊற்றி இதெல்லாம் இந்த நூற்றாண்டுல மானுடம் பேசுறோம் மனித நேயம் பேசுறோம் மனித உரிமை எல்லாம் பேசுறோம் இதெல்லாம் வருதா இதுல வருதா எங்களுக்கு போராட அனுமதி கேட்டால் எவ்வளவு நெறிமுறைகளை பேசுறீங்க விதிமுறைகளை பேசுறீங்க உடனே எப்படி கொடுக்கறது நாங்கள் மேலிடத்தில் கேட்கணும் இந்த கண்டன் தேவியில் தேர் திருவிழா இருக்கு அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் உங்களுக்கு கொடுக்க முடியாது அதெல்லாம் நீங்கள் அப்படின்லாம் இவ்வளவு நெறிமுறையை பின்பற்றி நீங்கள் அஜித்தை விசாரிக்கும் போது அந்த நெறிமுறைகளை எல்லாம் பின்பற்றிருந்தா அவன் செத்துருக்க மாட்டான் நாங்கள் போராடி இருக்க மாட்டோம் நாங்கள் அம்மா பிள்ளைகள்லாம் இங்கே நின்று அழுது இருக்க எப்படி இது மாவட்ட காவல்துறை அதிகாரியை தாண்டி நேரடியாக இந்த சிறப்பு காவல் படைக்கு உத்தரவு பிறப்பித்த ஆலியார் அதுதானே கேள்வி அதை கண்டுபிடிக்க முடியாதா பல பேர் இருக்கிறீங்க நீங்கள் சிபிஐ விசாரணை தமிழ்நாடு அரசே கேட்குது முதல்வரை சொல்றப்ப சிபிஐ விசாரணை இந்த காவல்துறை யாருடைய தலைமையிலே இயங்கு யாருடைய இலக்கை யாருடைய துறை மாண்புமிகு தமிழர் முதலமைச்சருடைய துறை தான் காவல்துறை உளவுத்துறை சிபிசிஐடிங்கிற சிறப்பு விசாரணை பிரிவு எல்லாம் உங்க காவல்துறையின் மேல நம்பிக்கை இல்லையா எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்கறீங்க மத்திய புலனாய்வு விசாரணை எது கேட்கறீங்க எது கேட்கறீங்க நீங்க தான் மாநில சுயாட்சி மாநில உரிமை எல்லாம் பேசுனீங்க உங்க காவல்துறை மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா சரியா விசாரிக்க இல்லையா உங்களுடைய உளவுத்துறை சரியா இயங்கலையா அது சரி இல்லையா சிபிசிஐடி உங்க கீழே இருக்கிற அந்த காவல் படை பிரிவு சரியில்லையா அப்போ நீங்க ஒத்துக்கிறீங்களா என்னுடைய காவல்துறை தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு ஒத்துக்கிட்டா நீங்க தகுதி இழக்கிறீங்களா அப்போ அந்த துறையை நிர்வகிக்கிற தகுதியை இழக்கிறீங்களா அப்போ பதவி விளக்குவீங்களா இது என்ன அர்த்தம் அது குற்றம் வெளிப்படையா தெரியுது குற்றம் எப்படி நிகழ்ந்ததுன்னு தெரியலன்னா தான் விசாரணை அஞ்சு பேர் வந்திருக்கான் கூட்டிட்டு போய் அஜித்ங்கிற தம்பியை அடிச்சு கொண்டிருக்கான் குற்றம் தெரியுது குற்றச்சாட்டு வந்து நகை தெரிய எடுத்துட்டாருங்கிறதா நகை நீங்க திருப்பி எடுக்க முடியல பண்ண முடியல எடுக்கல அப்பய்யா குற்றச்சாட்டுக்கு வெளிப்படையா தெரியுது நிகழ்ந்தது அடிச்சிருக்காங்க செத்து தெரியுது அப்ப உத்தரவு பிறப்பிச்சவன் யாரு எதுனால இருந்தா நடவடிக்கை எடுக்கணும் இதுல என்ன விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு என்ன நடந்துன்னு யாருக்கு தெரியல இங்க நிக்கிற யாருக்கா தெரியலையா விசாரிக்கிறதுக்கு சொல்லுங்க நீ நடவடிக்கை எடுக்காம காலம் நீ ஏமாத்துற சிபி சிடி காவல்துறை விசாரணையில இருந்து சிபிஐக்கு மாத்தறோம் விசாரணைங்கிறத எங்களை ஏமாத்துறதுக்கு தானே உடைய இத மாத்தி இதுவரை சிபிஐ விசாரணையில நிரூபிக்கப்பட்ட நீதி கொண்டு வரப்பட்ட கடைப்பு காப்பாற்றப்பட்ட நீதி ஏதாவது சொல்லுறாங்க இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு அதனால என்ன நன்மை நடந்திருக்கு நீங்க தான் எல்லாத்தையும் மாநில மத்திய அரசு பரிச்சு வச்சுக்கிறது எல்லா உரிமைங்கிறீங்க அப்புறம் நீயே மத்திய அரசு கொடுக்குற விசாரிச்சு என்ன சொல்லு அப்படின்னு அப்போ உன்னுடைய காவல்துறை தகுதி இழக்குதா சரியில்லையா அடிச்சு கொள்றதுக்கு அதிகாரம் இருக்கு தெரியுது விசாரிச்சு உண்மை நிலமாட்ட அதிகாரம் இல்லை தெரியலையா எப்படி இது

அந்த காவல்துறை அந்த சிறப்பு புலனாய் பிரிவுக்கு இந்த குற்றத்துல இருக்கிற நியாயத்தை கண்டு கொண்டு வெளியில சொல்லணும்னு அவசியம் என்ன வருது சிறுமே குற்றம் தெரிஞ்சிச்சாலயா நாடில இருந்து கொஞ்சம் செத்துட்டா நாங்க பாலியல் தொல்லைனால தற்கொலை பண்ணிட்டான்னு சொல்றோம் நீங்க நீங்க கொண்டு வீசிட்டாங்கன்னு சொல்றோம் நீங்க கொலைங்கிறீங்க அவர் சத்தி எத்தனை நாள் ஆச்சு என்ன விசாரிக்கிறீங்க இதுவரைக்கும் எல்லா வழக்கங்க சிபிஐக்கு மாத்தினீங்கல்ல எங்க நெருங்கப்பட்டிருக்கு எத்தனை காலத்துக்கு சிபிஐ விசாரிக்கும் அப்ப உங்க காவல்துறை நேர்மையா விசாரிக்காதுங்கிறத நேர்மையற்ற காவல்துறைன்னு ஒத்துக்கிறதா கேட்கறது கேள்விக்கு பதில் இருக்கா அப்ப நேர்மையற்ற காவல்துறையின் தலைவர் நேர்மையற்றவர் தானே இப்போ காவல்துறையின் தலைவர் யார் இப்போ யாரு உடைய வாக்கா

தூத்துக்குடியில துப்பாக்கி சுட சொல்லி சுட சொல்லி உத்தரவு பிறப்பித்தவன் யாரு அதை உங்க எதிர்கட்சி ஒத்துக்கு சொல்லுதா கொடநாட்டு கொலையில கொன்னவன் செத்தவன் தெரியுது கொன்னவன் யார் கொள்ள சொன்ன யார் சொல்லுமா அதுக்கு சிபிஐயா நீங்க ஒரு ஆளுக்கு அந்த இதுல மாறுபடுறீங்க சிபிஐசி எழுதா மாறுபட நான் தானே மண்ணுக்காக மக்களுக்காக நிக்க முடியும் நான் தானே உண்மை நேர்மையா நிற்பேன் நான் தானே கேட்பேன் நான் கேட்கிற கேள்வியா நியாயம் இருக்கா இல்லையா அதான் கேள்வி இருக்கா இல்லையா எதிர்கட்சி கேக்குதுன்னா கடத்தி விடுற நீ ஒன்னு ஒன்னே கடத்தி விடுற சிபிசிடிக்கு மாத்திரங்கிற சிபிசிடி ஆற்ற இருக்கு அதுவும் இதே முதல்வர்கிட்டதான் இருக்கு இது முடியல ரொம்ப பிரச்சனையா இருக்குது அப்ப இந்த பிரச்சனையை அடங்க வைக்கிறது என்ன செய்யுது சிபிஐக்கு மாத்திட்டோம் அது விசாரிச்சு சொல்லும் நாங்க அப்புறம் வேற வேலைக்கு போயிடுவோம் இப்போ கொஞ்ச நாளா ஒண்ணும் செய்யல நீ ஒரு ஆறு சண்டை இடத்தையும் எங்கேயோ எண்பது கிலோமீட்டர் இடத்துல ஒரு ஒப்புக்கு சப்பான ஒரு வேலையும் கொடுத்து இதான் நீ பெற்றுக் கொடுக்குற நீதி கள்ளச்சாரம் குடிச்சு சத்தா பத்து லட்சம் கொடுக்குற அரசு காவல்துறையில அடிச்சு கொல்லப்பட்ட அடிச்சு நடவடிக்கை ஏன் அந்த பெண்ணுதாவ கைது பண்ணி விசாரிக்கல இத்தனை குற்றச்சாட்டு வருது ஏன் விசாரிக்கல அவ கொடுத்த குற்றச்சாட்டுல அந்த அம்மா கொடுத்த குற்றச்சாட்டுல உண்மை தன்மை இருக்கா இல்லையா அதை விசாரிக்கல உடனடியாக நடவடிக்கை இங்க இருக்கிற மாவட்ட இந்த எஸ்பி அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி கொடுத்தாரா அடிங்க அடிச்சு விசாரிங்க இல்ல டிஎஸ்பி நேரடியா தலையிட்டு எடுத்தார சீருடைய காவலர்கள் கூட்டிட்டு போய் தனியார் ஒரு இடத்துல வச்சு அடிக்கிற அளவுக்கு உத்தரவு பிறப்பிச்சது யாரு அந்த யாரு அந்த அதிகாரி யாரு அது எங்க இருந்து வருது ஏ இவ்வளவு அவசரமா வருது எல்லா வழக்கையும் தான் விசாரிக்கிறீங்களா எல்லா வழக்கையும் தான் விசாரிக்கிறீங்களா உடனடியாக தலையிட்டு இவ்வளவு அவசர அவசரமாக அடித்து கொள்ற அளவுக்கு அதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவையா வருது அந்த உத்தரவு பிறப்பித்த அதிகாரி யார் அவர் மேலே என்ன நடவடிக்கை இது யாரும் விசாரிக்க தேவையில்ல முதலமைச்சருக்கு தெரியாத எங்கிருந்து உத்தரவு போயிருக்குன்னு அடிக்க போனாங்கல்ல அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியாது யாரா சொல்லி போனீங்கன்னு

காங்கிரஸ் செல்ல பிறந்த மனநீதி சோழனா செயல்பட்டுக்காருன்னு சொல்றத்துல கருத்து வேற என்ன சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறீங்க நான் பேசுறது அவர் பேச முடியுமா பேசுனா கூட்டணியில் வைப்பார

இது இன்னும் இந்த மக்களை ஒரு அடியில அடியில ரொம்ப அதிகம் ஒரே மாதிரி பயிற்சி கொடுக்கணும் பயிற்சி பயிற்சி அளிக்காத காவல்துறை அளிக்காம காவல்துறை பணிக

அதர் கேக்குறாங்க எல்லாரும் சீர்திருத்த தலைவர்ன்றார் சோயங்க எம்.பி வந்து சீர்திருத்தத்த வாங்கி லேர்கள காரணத்துல விடுதலை பெற்ற 78 ஆண்டுஏல இந்தியாவை 500 ஆண்ட பெருமக்களiar சீர்திருத்தம் பண்ணாமே என்ன சிபோது சீவிட்டு இருந்தீல 200 தோன்றே பேசுறது சீர்திருத்தம் செய்ய வேண்டும் யார் செய்றது சீமனா சீமனா அதிகாரத்தில் இருந்தது யாரு நான் சொல்லணும் அது சரி பண்ணுங்க அப்படின்னு சரி செய்யக்கூடிய இடத்துல இருக்கற நான் சரி பண்ணுங்க அப்படி அப்படி சீர்திருத்தம் செய்யணும்னு சொல்ற நீங்க சீர்திருத்தம் செஞ்சிருக்கனோ எங்களோட சேர்ந்து சீர்திருத்தம் பண்ணணும் வெயிட் கூடாது உங்க பார்வையில் நீ எப்படி சீர்திரு இத படுத்துறதுக்கு முதல்ல குற்றவாளி யார் முதல்ல உத்தரவு பிறப்பிச்சது அதை வெளியில சொல்லு உங்களுக்கு நான் ஒவ்வொரு ஒவ்வொரு கேள்வியா கேட்கிறேன் பான்சாங் தம்பியை கொண்டுட்டீங்க கொல்ல சொன்னே உண்மை குற்றவாளிய மறைக்கிறதுக்கே நீங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க இப்ப இந்த காவலர்களா வந்து அடிக்கல இல்ல இந்த காவலர்களா முடிவெடுத்து அடிச்சு கொண்டிருக்க இல்ல யாரோ ஒருத்தர் நீ அவரை உயர்ந்த பதவியில அந்த அதிகாரியை உட்கார வச்சுக்கிட்டு இவனை குடுத்துக்கு உள்ள போட்டு எங்களை ஏமாத்திக்கிட்டு இது எல்லா குற்றத்திலயும் நடக்குதா இல்லையா தூத்துக்குடியில இருந்து எல்லா சம்பவத்திலும் இருக்குதா இல்லையா சொல்லுங்க அப்போ

ரெண்டு ஆட்சியும் கேடுகட்ட ஆட்சிங்கனால ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி இப்படி பேசிக்கிட்டு அப்படியே போவாங்க அதான் வேற என்ன என்ன சொல்ல முடியும் மதுரை உயர் நீதிமன்ற அமர்வு வந்து சிபிஐ விசாரணை ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள முடிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணணும் வரட்டும் என்ன விசாரிக்குதுன்னு பார்ப்போம் இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை மட்டும் என்ன உண்மையான இவரது இவற்றில் இருந்து உத்தரவு போச்சுன்னு சொல்லிடுச்சுன்னா பார்ப்போம் சொல்ல விடுமா அந்த அதிகாரம்னு பாருங்க சிபிஐ விசாரணை நம்பிக்கை நான் கேட்கறது பரிசொல் இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நீங்க நேர்மையின் பக்கம் உண்மையா விசாரிக்கணும் எந்த கொம்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தன் ஆட்சியிலே இருந்தாலும் தவறு தவறு என்று நடவடிக்கை அவன் தான் நேயாவான் அவன் தான் ஆட்சியாளன் நேர்மையாளன் குற்றம் குற்றம் தான் எங்க தாத்தன் எங்க தாத்தன் காமராஜ் தன் பேரன் அவன் வந்து தன்னுடைய தங்கச்சி மகன் வந்து ஒரு கொலை வழக்குல சம்பந்தப்படுறாரு அப்படின்னா அம்மாவை கொல்லி வச்சிட்டு இருக்காரு அப்ப வந்து ஜவஹரை கைது பண்ணியாச்சான்னு கேட்கிறது எப்படி கேக்குறாரு ஜாகவர கைது பண்ணி ஆச்சானு யார்ட்டு எங்க ஐயா கக்கன்ட்ட ஐயா அது தங்கச்சி மாயான தங்கச்சி விழா விற்றுவிழாக்கன் எப்படி சொல்றாரு தங்கச்சி வெற்றி விழா கக்கன் தங்கச்சி மானார் இருந்தாலும் குற்றவாளி குற்றவாளிதான் அப்படி நடவடிக்கை இருக்கிற தலைவன் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை நீ குற்றவாளியை மாறச்சிட்டு ஒவ்வொரு கொலைலயும் ஒவ்வொரு குற்ற சம்பவங்களையும் எவனே ஒருத்தன காட்டி சாட்டி அப்படியே முடிச்சு விட்டு போயிருல தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டு துப்பாக்கி சூட்டல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளும் பணி உயர்வு பெற்று இருக்கார்கள் பணி இடமாற்றம் செய்யப்பட்டு பணி உயர்வு பெற்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எந்த அத்தாண்டனையும் வழங்கப்படல

இதை பேசுவோம் அது காலையில கூட பேசுனேன் கூட பேசுவேன் உயிர் பிரச்சனை நீதி நிலைநாட்டணும் நீ எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சரி பண்ணிட முடியாது உயிர் விலைமதிப்பற்றது உன்னதமான உயிர் அவன் கனவுகளோடு இருந்த ஒரு இளைய ஒரு பிள்ளை ஒரு தாய் தன் பிள்ளை இழந்து நிக்கிறான் இந்த வலிக்கு எந்த நிவாரணமும் இந்த உலகத்துல கட்ட முடியாது தாயின் கண்ணீருக்கு இங்க எவன் எவன் வந்து எவன் எதை எழுதி கொடுத்து ஈடு நீங்க அது பேச்சு கிடையாது எனக்கு வேண்டியது அவசர அவசரமா அவனை கூட்டிட்டு போய் அடிச்சு விசாரிக்க சொல்லி உயிர் போகிற அளவுக்கு அடிச்சு விசாரிக்க வேண்டிய நெருக்கடியை வெளியில கொடுத்துருவா அந்த அதிகாரி என்ன வேற பேசுவாங்க இதுவரை எல்லா இடத்துலயும் அதான் நடந்திருக்கு இப்ப தெரியுதா குற்றவாளி யாரு நீ நியாயவான் எதுக்கு பேரம் பேசுற எதுக்கு பேரம் பேசுற என்ன தவறு வேணாலும் செய்யலாம் அதுக்கு பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம் இருந்தால் அது நாடா இருக்குமா சுடுகாடா இருக்குமான்னு பாருங்க இது ஒரு ஆட்சி முறைதானு பாருங்க ஒரு ஆட்சி முறைதானா அப்படின்னு பாருங்க நாம் தமிழ் சார்பாக நிதி எதுவும் அது என்ன இந்த தாய்க்கு மகஞ்சுக்கு கொடுக்கறது எல்லாம் சொல்லிட்டு இருக்கணுமா நான் அதை பத்தி கவலைப்பிள்ள நான் தடை மீறி ஆர்ப்பாட்டம் செய்வேன் தான் வந்தேன் இப்போ தந்திருக்காங்க மேடை போட்டுக்கிட்டு இருக்காங்க போவேன் இது மாதிரி நூறு கேள்வி வச்சிருக்கேன் கேட்பேன் இப்போ நீங்க இதை போடுவீலானே தெரியலையா அறநத்துறை அமைச்சர் வரைக்கும் பேசவே இல்ல யாரு அறநிலைய எதுவுமே சொல்லலை ஏன்னா கோயில் நடந்திருக்கு வருது இது குறித்து எதுவுமே வாயா வர தரக்கூடிய எப்படி தரப்பாரு அரசு தானே குற்றம் இழைச்சிருக்கு அரசின் மிக உயர்ந்த அதிகாரிகள் தான் குற்றம் இழைச்சிருக்காங்க அரசுக்கே தெரியும் அவர் என்ன பேசுவார் என்ன பேசுவார் அவர் பேசுனா அப்புறம் அறநிலையத்துறை அமைச்சர் மீதி இருக்கிற ஆறு மாசம் இருக்கிறதா இல்லையா நீங்க அவர் வேலையில விளைவிக்கிறீங்க எங்க அம்மா எங்க அம்மா பார்க்க வர மாட்டாளா இது எப்படி இருக்குது தம்பி இறந்தா என் அம்மா வந்து கேட்க மாட்டாள இதெல்லாம ஒரு கேள்வி பக்கத்து ஊர்ல இருக்கிறா பக்கத்து ஊர்ல இருக்கா இங்க ஒரு தம்பி இறந்துருக்கா வந்து பாப்பாடுல தாய்க்கு தாய் ஆறுதலாம் நிக்க மாட்டாள இதெல்லாம் ஒரு கேள்வியா என்ன